இன்றைக்கி கல்யாண வீட்டில் கொடுக்குற காம்பினேஷன் மாதிரி ஒரு சமையல் பண்ணியிருக்கேன். அது நேற்று வச்ச மீன் குழம்பும். இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னா, அப்பளம் சுட சுட பொரிச்சு வச்சாச்சு பக்கெட்டில். அதுக்கப்புறம் என்னென்னா எக்கு வச்சுருக்கேன் எல்லாருக்கும் ஒன்று ஒன்று. இதை தவிர ரைஸ் வச்சாச்சு. நம்ம கன்னியாகுமரி ஸ்பெஷல் அவியல் வச்சாச்சு. அது எல்லாருக்கும் எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி பருப்பு குழம்பு வச்சுருக்கேன். நான் செய்கிறத எனக்கு இன்னைக்கு வீடியோ எடுக்க முடியல, அதனால் செஞ்சப்புறம் காமிக்கிறேன். அப்புறம் ஈவினிங் என்ன பண்ணுறேன்னு அந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஆல், இன்னைக்கு நம்ம கோதம்பு ரவை பண்ண போகிறோம். ரொம்ப நாளாச்சு நான் பண்ணி, ஊரில் இருக்கும்போது சாப்பிட்டது லாஸ்ட் டைம். எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாமா வாங்க. கோதம்பு ரவைக்குள்ளே கோதுமை உடச்சி உடச்சிருக்குல்ல, அதை ஊற வச்சுருக்கேன். ஒரு 20 நிமிஷம் ஆச்சு. இனி யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
வெங்காயம், உளுந்து கொஞ்சம், அப்புறம் வத்தல் இவ்வளவும் சேர்த்து நான் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்துட்டு அது முங்குற அளவு தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரவை ரெடி ஆனப்புறம் நாம் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சா போதும், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இன்றைக்கி எல்லாருக்கும் மஞ்சள் பால் தான் சாயங்காலம் எங்கள் வீட்டில். ஏன்னா எல்லாருக்குமே கோல்டு லைட்டாக இருக்குது. ரவை வந்துடுச்சு. நான் தேங்காயை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடுறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து பாய்.